ஆளுநர் வந்து சந்திக்கிறதுக்கு முதல்வரை கூப்பிட்டு இருக்காரு. நீதிமன்ற சொன்னது பிறகு தமிழக அரசு அதை பேச்சுவார்த்தைக்கு செல்லுமா?
நான் தெரியல, அது உள்ளே கூப்பிட்டு இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இங்கே இருக்க நான் ராத்திரி வந்துட்டேன். காலையில் தான் பத்திரிகையில் பார்த்தேன். இப்போ போய் தான் கன்ஃபார்ம் பண்ணணும்.
சென்னையில் நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. அது சுற்றி புதிய நீர்நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கா? ஏரிகள் ஏதாவது புதுசாக ஒரு 2-3 ஏற்படுத்துறதுக்கு சென்னையை சுற்றி.
எங்கே சென்னையை சுற்றி கட்ட நீர்நிலைகளை உருவாக்குறதுக்கு நாங்கள் நீண்ட காலமாக ஆராய்ச்சி பண்ணுறோம், கிடைக்கல. ரெண்டே ரெண்டு இடம் தான் கிடைச்சது, ராமஞ்சேரி, திருக்கண்டலம்னு. அந்த ராமஞ்சேரிக்கு போனால் ஒரு பெரிய டேம் கட்டலாம், அந்த ரெண்டு ஊரையும் சேர்த்து. பணமும் இருக்க ஒதுக்க தயார். ஆனால் அந்த ஊர் மக்கள் அங்கே அளக்கிறதுக்கு போனாலே கத்தி தூக்கி வந்துடுறாங்க. இன்னொன்று திருக்கண்டலம்ன்றதுல ஏரியில் போன கவர்மெண்ட்டு கட்டி அது வந்து ஃபெயிலியர் ஆகி போயிடுச்சு. அதை ஆடிட் ஜெனரல் ரிப்போர்ட் கூட பெருசாக எழுதியிருந்தான். அதனால் கெட்டு போச்சு. அதனால் இப்போ மறுபடியும் பூண்டியினுடைய கொள்ளளவை ஒரு செம்பர ஒரு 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 அடி உயர்த்தி தான், செம்பரம்பாக்கம் உயர்த்தி தான் இந்த இதெல்லாம் சொல்ல வண்டி இருக்குது. அதனால் ஒரு ஒரு ஆலோசனை குழு போட்டிருக்கேன். அவங்க ரிப்போர்ட் கொடுத்த பிறகு செய்யலாம்.
சார், உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டோம், இதுவரை நீர்பிடிப்பு பகுதிகளை ஆக்கிரமிப்பை நீங்கள் அகற்றவே இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
நிறைய அகற்றி இருக்கோம். அதனால் நாங்கள் படுற பாடு எங்களுக்கு தெரியும். எல்லாம் நல்லா சொல்கிறீங்க. அங்கே போன உடனே எடுத்துடுறாங்க, தகராறு பண்ணுறாங்க. அப்புறம் நாங்கள் இங்கேயும் செத்து போகிறோம், எங்களை வெட்டி போட்டிருக்கோம் அப்படின்னா உடனே என்ன பண்ணுறது? நம்ம 4 பேர் அண்ணே வாங்கண்ணே அப்புறம் பார்த்துக்கலாம். அதனால் மக்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய இடத்த கொண்டுட்டு போனால் அவங்களும் சும்மா இருப்பாங்க. சும்மா நீ நீர்நிலையில் எழுத போடானாக்கா எப்படி பண்ணுவான் பாவம்?
குறிப்பாக அரசியல் கட்சியினரோட தலையீடு ஜாஸ்தியாக இருக்குது, அதனால தான் நீக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருக்குது நீண்ட காலமாக.
அப்படியே அரசியல் குற்றச்சாட்டு இல்லைன்னு நான் உங்ககிட்ட வாதாட வரேன். அரசியல்வாதிகள் ஒருடைய தலையீடு இருக்குது. ஊர் பெரிய மனுஷங்கிறத எவன் ரியல் எஸ்டேட் போடுறானோ அவன் தான் பெருசாக பண்ணுவேன். அல்லது பணத்தை வாங்கி நாங்கள் போட்டு போட்டு விட்டுறான்.
நேற்று பாராளுமன்றத்தில் நேற்று ஒரு இது
சார், அதே போல 6000 ரூபாய் நிவாரண தொகை பத்தாது, ஏற்றி தரணுன்ற அனைத்து கட்சிகளும் எதிர்கட்சிகளும் கோரிக்கை வச்சிருக்காங்க. அது எதனா பரிசீலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது முதலமைச்சர் நினைப்பார்.
அதே போல வேலூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் ஊழல் நடந்த மேல தகுந்த நடவடிக்கை விசாரணை குழு அமைக்கப்படும் சொல்லியிருந்தீங்க.
இல்லை சார்.
அது எந்த அளவில் இருக்கு சார் இது வரைக்கும் ப்ராசஸிங்?
இல்லை, எனக்கு ஒரு இப்போ தான் இது கொஞ்சம் விடுபட்டு இருக்குது. இதுக்கு மேலே தான் அதெல்லாம் பண்ணணும்.
சார், நேற்று பாராளுமன்றத்தில் 2 பேர் செய்த நடவடிக்கைகள் வந்து பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
அதை
பாதுகாப்பு குறைபாடுகள்.
அவன் எவ்வளோ ஒரு துணிஞ்சு இருந்தா மேலேருந்து கீழே குதிச்சிருக்கான். முதல்ல கீழே அவ்வளோ குதிச்சா கால் ஒடிஞ்சிடும். முதல்ல அவன் குதிச்சு அப்படி கையில் விட்டு தொங்கிட்டு அந்த டிஸ்டன்ஸை இது பண்ணி குதிச்சுருந்துருக்கான். ஆனால் அந்த என்ன விஷயம்னா, ஒரு சின்ன குண்டூசி கூட எடுத்து போக முடியாது மாதிரி. அவ்வளோ கஷ்டத்தான பார்ப்பாங்க. அவ்வளோக்கு உள்ள செக்கு கொண்டு போயிருக்கான்னா எனக்கு ஆச்சரியம். பாராளுமன்றத்துடைய இது நடந்தது. ஒரு பெரிய வெளிநாடுகள்னு பார்த்து ஒரு மாதிரியா பேசுவாங்க, நம்ம ஊரில் பேசுவாங்க.
சார், தமிழ்நாட்டில் சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்ட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. ஸ்ரீரங்கத்தில் நடந்த சம்பவத்தை.
சார், இந்த 6000 ரூபாய் நிதி வழங்குறோம் இல்லையா, நிவாரண நிதி, அது தகுதியானவர்களுக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் கழிச்சு விட்றாங்க அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு.
யார்?
திமுக இதுலேயே இப்போ தகுதிகள்லாம் நியமிக்கிறாங்க, அதனால் ரேஷன் கார்டு இல்லாதவங்க கூட பெற முடியாத நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி என்ன சார்?
யார் சொல்கிறது?
எடப்பாடியே சொல்கிறார் சார்.
அப்புறம் நல்ல மனுஷன் ஏதாவது சொல்லிட்டு பார்த்தோம் விட்டுருக்கோம்.
சரி
சார், அதே மாதிரி கூட்டுறவு சர்க்கரை ஆலை தினக்கூலி உயர்வுக்கு எதனா வாய்ப்பு இருக்குமா சார்?
சரி, நான் இன்றைக்கி தான் வந்திருக்கேன். இன்னும் ஒரு நாளைக்கு மேடத்தை வர சொல்லி உட்காந்து கலெக்டர் நான் உட்காந்து பேசி என்னன்றது பார்க்கலாம்.
Okay okay sir.
நான் இது உள்ளவே வர்றது கிடையாது. நீங்களும் வந்துருக்கேன்.
சரி சார், thank you sir.
அதான் கொடுக்குற நிற்கிறாருல, கொடுக்குற நிறைய கொடுக்குறாரு. கரும்பு
இப்போ தானே சொன்னேன், எனக்கு தெரியல.
கரும்பு கொள்முதல் விலை.